திரு டி. ராஜேந்தர் வாழ்க்கை வரலாறு. இவருக்கு முன்னாடி ஏன் வெறும் திருவோட மட்டும் நிப்பாட்டிட்டேன், இதுக்கு முன்னாடி எந்த அடைமொழியும் நான் பயன்படுத்தலை அப்படின்னா, இவர் ஒன்று ரெண்டு விஷயங்கள்ல சாதனைகள் பண்ணியிருந்தா அதை ஒன்றை மட்டும் நம்ம குறிப்பிடலாம். இவர் செய்த சாதனைகள் ஏராளம் ஏராளம். ஒரு இயக்குனராக, நடிகராக, தயாரிப்பாளராக, பாடல் எழுதுவதில், பாடல் இசையமைப்பதில், கலை இயக்குனராகவும் இவர் சினிமா துறையில தொடாத ஏரியாவே இல்லைன்னு சொல்லலாம். இவர் வந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பாலச்சந்தர், பாரதி ராஜா போன்ற பல முன்னணி இயக்குநர்கள் உச்சத்தில் இருந்தாங்க. ஒரு புறம் இசைஞானி இளையராஜா புகழோட உச்சத்தில் இருந்திருந்தார். இன்னொரு பக்கம் நடிப்புல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் வேகமாக முன்னேறி புகழோட உச்சத்தை அடைந்திருந்தார்கள். இப்படி மும்முனை தாக்குதல்கள் நிறைந்த இடத்துல தனி ஒரு இளைஞனாக சினிமாவுக்குள் நுழைந்து இந்த எல்லா ஏரியாக்களையும் அடித்து துவம்சம் செய்தவர் தான் T.Rajendar. அப்படிப்பட்ட இந்த T.Rajendar யாரு, எந்த ஊரை சார்ந்தவர், இவர் சினிமா துறைக்கு எப்படி வந்தார், இந்த சினிமா துறையில் செய்த சாதனைகள் என்ன அப்படின்னு இவருடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட தன்னம்பிக்கை தரும் விஷயங்கள் நிறைந்து கிடக்கிறது. அவைகள் எல்லாவற்றையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இது R S Raja talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நம்ம T.Rajendar அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கலாம். T.Rajendar அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து மே ஒன்பதாம் தேதி மயிலாடுதுறை இளையாளூரில் பிறந்திருக்கிறார். பிறப்பிலேயே பன்முக திறமையாளரான T.Rajendar அவர்கள் இவருடைய கல்லூரி காலத்திற்கு பின்பு சினிமாவில் இயக்க வேண்டும் அப்படிங்கிற கனவோட சென்னைக்கு வந்திருந்திருக்கிறார். பெரிய போராட்டங்களுக்கு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அந்த அதிசயமான சினிமா கதவு இவருக்கு திறந்து கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தமிழ் சினிமாவில் நிறைய புரட்சிகள் நடந்திருக்கிறது. ஆனால் டி. ராஜேந்தருக்கு நிகராக இன்னொருவரை அந்த புரட்சியாளர்களை சொல்லவே முடியாது. ஒரு நவீன அலையையே உண்டாக்கி வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறார். எண்பதுகளில் இளைஞர்களாக இருந்தவர்களிடம் ஒருதலை ராகம் படத்தை பற்றி கேட்டால் அவர்கள் கதை கதையாக டி ஆருடைய அருமை பெருமைகளை சொல்லுவார்கள். மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்த திறமையான இயக்குநர்களும் மிகப்பெரிய உள்ள வசூலை வாரி குவிக்கக்கூடிய திறமையான நடிகர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் முன்னேறி இருந்த காலகட்டத்தில் தாடி வைத்த ஒரு இளைஞன் எல்லா புதுமுக நடிகர்களை அறிமுகப்படுத்துகிறேன், எனக்கு ஒரு படம் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக படம் எடுக்கிறதுக்காக கமிட் ஆகி முதல் நாள் பூஜை நடந்திருக்கிறது. சுற்றி இருந்தவங்களாம் இந்த டீம் எப்படி ஜெயிக்கும் அப்படின்னு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பொழுது அந்த பூஜையை போட்ட ஐயர் சொல்லியிருக்கிறாரு, படம் சூப்பர் ஹிட் ஆகி கோடி கோடியாக பணம் கொட்டணும் அப்படின்னு. சுற்றி இருந்தவங்களாம் அந்த ஐயர் சொன்னதை கேட்டு தன்னுடைய முகத்தில் இருந்த சிரிப்பை மறைத்து கொண்டு டி. ராஜேந்திர ஏளனமாக பார்த்திருந்திருக்கிறார்கள். படத்தில் நடித்தவர்கள ஒரு முகம் கூட தெரிந்த முகம் கிடையாது. படப்பிடிப்பு ஒழுங்காக நடந்து முடிந்து சிக்கல் எதுவும் இல்லாம திரையரங்குல சொன்ன தேதியில வெளியாகுமா அப்படிங்கிறதே மிகப்பெரிய சந்தேகம். எந்த நிலையில படம் சூப்பர் ஹிட் ஆகி கோடிக்கணக்கில் பணம் கொட்டணும்னு ஒருத்தர் வாழ்த்துறாரு, காமெடி பண்றாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்த அத்தனை பேருமே சிரித்திருக்கிறாங்க. இப்படி சிரித்தவர்கள் யாரும் எதிர்பாராத விதத்துல அந்த வாக்கு பலித்திருக்கிறது. தான் மிகப்பெரிய ஜாம்பவான் அப்படிங்கிறத நிரூபித்திருக்கிறார் T.Rajendar. கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் இசை, தயாரிப்பு, இயக்கம், நடிப்பு அப்படின்னு படத்தின் முக்கிய பொறுப்புகள் எல்லாவற்றையும் சுமந்து இந்த சினிமாவில் வெற்றி பாதையை தொட்டவர் தான் T.Rajendar. டி ஆர் அப்படின்னா தன்னம்பிக்கை அப்படின்னு பொருளாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு இளைஞன் நினைத்தால் எந்த துறையிலையும் சாதித்து காட்டலாம் அப்படிங்கிறதுக்கு மிகச்சரியான உதாரணம் இந்த T.Rajendar. ஆனாலும் அவ்வளவு சீக்கிரமாக இந்த புகழ் ஏணியில் அவர் ஏறிவிடவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெளியான ஒருதலை ராகம் படத்தை டி ஆர் இயக்கினாலும் தயாரிப்பாளருடனான மோதலால படத்தில் அவருடைய பெயர் இடம்பெறவில்லை. பட வாய்ப்பு தரும்போதே நான் தான் படத்தை இயக்குவேன், கதை வசனம் உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு இப்ராஹிம் அவர்கள் கூறியிருக்கிறார். ஆனால் படப்பிடிப்பு ஆரம்பித்த பிறகு டி ஆர் தான் முழு படத்தையும் இயக்கியிருக்கிறார். படத்தின் ஒளிப்பதிவாளர்கள் ராபர்ட் ராஜசேகரும் பட உருவாக்கத்துல நிறைய பங்களிப்பு அளித்திருக்கிறார்கள். ஆனா படம் வெளியான போது தயாரிப்பு, இயக்கம் இ எம் இப்ராஹிம் அப்படின்னு தான் பேர் வந்திருக்கிறது. ஆனால் காலம் ஒருதலை ராகம் படத்தின் இயக்கத்துக்கான பொறுப்பையும் மதிப்பையும் டி ஆர்கே வழங்கியது. இதுல இன்னொரு சர்ச்சையும் இசையமைப்பில் ஏற்பட்டிருக்கிறது. படப்பிடிப்பு முடிந்த பிறகு படம் வெளியாவதில் நிறைய தாமதமும் ஏற்பட்டிருக்கிறது. பண பிரச்சனைகளால் திட்டமிட்ட தேதிகளில் வெளியிட முடியாத நிலையும் உருவாகி இருக்கிறது. நூற்றுக்கு மேற்பட்ட பிரிவியூ காட்சிகளில் படத்தை போட்டு காட்டியிருக்கிறார் தயாரிப்பாளர். படத்தை பார்க்க வந்த எல்லாரும் காரி துப்பி இருக்கிறாங்க. நம்பிக்கையாக யாரும் ஒரு நாலு நல்ல வார்த்தைகளை கூட கூறவில்லையாம். பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில இந்த படம் ஜெயிக்காது, ஏதோ எடுத்துட்டோம், ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மனநிலையில தான் அந்த தயாரிப்பாளர் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறார். படம் வெளியான பிறகு ரசிகர்கள் படத்தை அள்ளி நெஞ்சோடு அணைத்து கொண்டிருக்கிறார்கள். கல்லூரி இளைஞர்கள் எப்படி ஒரு படத்துக்காக இத்தனை வருடம் தவம் கிடந்தார்களோ அப்படி ஒரு படமாக அமைந்தது ஒருதலை ராகம். முழுக்க முழுக்க புத்தம் புதிய படையுடன் களமிறங்கிய இருபத்தி ஆறே வயதான டி ஆர் கல்லூரி இளைஞர்களிடம் முதல் படத்திலேயே பேராதரவை பெற்றார். சொல்ல முடியாத காதலையே படத்தின் மையக்கருவாக வைத்து கதையை உருவாக்கியிருந்தார். கதாநாயகன் தங்களுடைய தயக்க உணர்வுகளை பிரதிபலித்ததால இளைஞர்கள் எல்லாரும் படத்தை தலைமை தூக்கி வைத்து கொண்டு கொண்டாடி இருக்கிறார்கள். ரவீந்தர் இந்த படத்துல தான் அறிமுகமானார். படம் தமிழகம் எங்கும் பரபரப்பை ஏற்படுத்த இன்னொரு காரணம் பாடல்கள். வாசமில்லா மலர் இது, இது குழந்தை பாடும் இந்த படத்தில் இடம்பெற்ற எல்லா பாடல்களும் ரசிகர்களை ஈர்த்தது. காதல் படம் என்றாலும் அனைத்து பாடல்களையும் ஆண் பாடல்களே பாடினார்கள். மயிலாடுதுறையில் படமாக்கப்பட்ட இந்த படம் சோகமான முடிவை கொண்டிருந்தாலும் அது படத்துக்கு காவிய தன்மையை அளித்தது. புதுமுகங்கள் பங்களித்த படம் என்பதால் முதல் வாரம் குறைவான வரவேற்பு கிடைத்திருக்கிறது. ஆனா முதல் வாரத்தில் படம் பார்த்த கல்லூரி இளைஞர்கள் படத்தை மீண்டும் மீண்டும் பார்க்க வந்ததால அதிகமான திரையரங்குல படத்தை திரையிட ஆரம்பித்திருக்கிறார்கள். முதல் வாரத்தை தாண்டிய பிறகு இதன் ஓட்டத்தை அடுத்த ஒரு வருடத்துக்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. படக்குழுவினர் தமிழகமெங்கும் சென்று படத்தை மேலும் மேலும் விளம்பரம் செய்தார்கள். பட வெற்றியில் ஒரு சோகம், வெற்றிக்கு முக்கிய காரணமான டி ஆர் இன்று வரைக்கும் ஒருதலை ராகம் படத்தை பார்க்கவே இல்லையா. படம் வெளிவந்த போது டி ராஜேந்தருக்கு ஒரு தேட்டருக்கு போய் படம் பார்க்க கூட கையில காசு இல்லையா. நண்பர் ஒருவர் மூன்றாம் நாள் அன்று இவரை அழைத்துட்டு போயிருக்கிறார். படத்தை இயக்கியவர் அப்படின்னு வேறொருவருடைய பெயர், இசை ஏ ஏ ராஜ், T.Rajendar என்றெல்லாம் டைட்டில் கார்டில் வர கண்ணீருடன் திரையரங்கை விட்டு வெளியேறியிருக்கிறார் டி ஆர். அந்த காயத்தால இன்று வரைக்கும் அந்த படத்தை நான் பார்க்கவில்லை அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறார் T.Rajendar. இந்த படத்தில் நடித்த ரூபாவுக்கு ஒருதலை ராகம் ரூபா அப்படின்னு பெயர் கிடைத்தது. இதுல பவ்யமான பெண்ணாக நடித்ததால் பிறகு அவர் நடித்த எல்லா படங்கள்லையும் அதே போன்ற வேடங்களே அவருக்கு கிடைத்தது. அடுத்த பத்து வருடங்களுக்கு மேலாக தமிழ் திரையுலகை இவர் ஆளப்போகிறார் அப்படிங்கிறத சொல்லாம சொல்லிவிட்டு போனதுதான் ஒருதலை ராகம் படம். இந்த படத்தில் நடித்த நடிகை உஷாவை பிறகு காதலித்து திருமணம் செய்து கொண்டார் டி ஆர். T.Rajendar வெற்றி பெற்ற இயக்குநராக இருந்த காலகட்டத்தில் ஒரு பத்திரிகையாளர் அவரை பார்த்து, இன்னொரு ஒருதலை ராகத்தை நீங்க எப்ப தருவீங்க அப்படின்னு டி ஆரிடம் அவர் கேட்கும் பொழுது அவர் சொன்ன பதில், ஒரு பெண் ஒரு முறை தான் பூப்படைவாள், ஒருதலை ராகம் ஒரு முறை தான் எடுக்க முடியும் அப்படின்னு பதிலளித்திருக்கிறார். ரெண்டாவது படமாக T.Rajendar எடுத்த படம் வசந்த அழைப்புகள். இதற்கு இயக்கம் டி ஆர் தான். முதல் படத்தில் கிடைத்த வெற்றியை டி ஆரால் தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. ஒருதலை ராகம் படத்தின் இயக்கம், இசை குறித்து ஏராளமான சர்ச்சைகள் இருந்ததால அவற்றையெல்லாம் உருவாக்கியது நான் தான் அப்படின்னு உலகுக்கு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் டி ஆருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதுதான் ரயில் பயணங்களில் ஒருதலை ராகம் படத்தை நகல் எடுத்தது போலவே அமைந்தது. அந்த படத்தின் திரைமொழியும் யதார்த்தமான நடிப்பும் இதுல அமையாவிட்டாலும் வணிக அம்சங்களை சரியாக பயன்படுத்தி கொண்டார் டி ஆர். ராஜீவ், ஸ்ரீநாத், ஜோதி நடித்த இந்த படம் ஒருதலை ராகம் போலவே அமைந்ததால் அதற்கு அளித்த வரவேற்பையே இதற்கும் வழங்கினார்கள் ரசிகர்கள். வசந்த காலங்கள், வசந்தம் பாடி வர வைகை ஓடி வர ஆராதனை செய்யட்டுமா போன்ற பாடல்கள் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்தது. இவர் இரண்டாவது பெரிய வெற்றியை அடைந்ததால் டி ஆரின் பெயர் திரையுலகில் அழுத்தமாக பதிந்தது. ரயில் பயணங்களில் படத்தோட வெற்றியால இந்த ஒருதலை ராகம் நான் தான் எடுத்தேன் அப்படின்னு இந்த உலகுக்கு உரத்த குரல்ல சொன்னார் டி ஆர். கல்லூரி இளைஞர்களுக்காக படம் எடுத்து வந்த டி ஆர் சீக்கிரமே தனது பாதையை மாற்றிக்கொண்டு பெண்களையும் கவர ஆரம்பித்தார். பல பொறுப்புகளை சுமந்து கொண்டாலும் வேகம் மட்டும் குறையவே இல்லையா. தங்கைக்கோர் கீதம், உயிருள்ளவரை உஷா, உறவை காத்த கிளி என முதல் படத்தை இயக்கியதிலிருந்து அடுத்த நான்கு வருடங்களுக்குள் கடகடவென்று நிறைய படங்களை இயக்கினார். உறவை காத்த கிளி படத்தில் ஜீவிதாவை அறிமுகம் செய்தார். பத்மா என்கிற அவருடைய பெயரை ஜீவிதா என மாற்றினார். இதுல தான் சிலம்பரசன் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ரெண்டு சூப்பர் ஹிட் படங்கள் அளித்தார் T R. Ganga, Nalini, T R நடித்த படம் தான் உயிருள்ளவரை உஷா. சிவகுமார், நளினி, ஆனந்தபாபு நடித்த படம் தங்கைக்கோர் கீதம். இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளராகவும் உயர்ந்தார். இந்த ரெண்டு படங்களும் மற்றும் இதன் பாடல்களின் வெற்றிகள் டி ஆரின் புகழை மேலும் மேலும் உயரத்துக்கு கொண்டு சென்றன. தமிழில் ஒரு வருடம் வரை ஓடிய உயிருள்ளவரை உஷா படம் ஆந்திராவில் டப் செய்யப்பட்டு அங்கு ரெண்டு வருடங்கள் ஓடியிருக்கிறது. எப்படி இத்தனை திறமைகள் இவரிடம் உள்ளன, எல்லா வேலைகளையும் செய்ய இவருக்கு நேரம் எங்கிருந்து கிடைக்கிறது அப்படின்னு ரசிகர்களை மட்டும் இல்லாம திரையுலகினரையும் வியக்க வைத்திருக்கிறார் டி ஆர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இவர் படித்தபோது ரஜினிக்கும் கமலுக்கும் பெரிய ரசிகராக இருந்தார் டி ஆர். ஆனால் எண்பதுகளின் மத்தியில் அவர்களுக்கு இணையான புகழை தானும் இவர் அடைந்திருக்கிறார். அடுத்த பெரிய வெற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல மைதிலி என்னை காதலி படத்தில் இவருக்கு கிடைத்தது. ஒருதலை ராகம் படத்தில் சங்கர் ரூவா, ரயில் பயணங்களில் ஸ்ரீநாத் ஜோதி, உயிருள்ளவரை உஷா படத்தில் கங்கா நளினி, தங்கைக்கோர் கீதம் படத்தில் சிவகுமார் நளினி என பலவிதமான ஜோடிகளை டி ஆரின் படங்களில் பார்த்த ரசிகர்களுக்கு டி ஆர் அமலா ஜோடி மிகவும் வித்தியாசமாக அமைந்தது. டி ஆர் அமலாவை விரும்பாவிட்டாலும் அமலாவின் கவித்துவமான காதலை ரசிகர்கள் மிகவும் ரசித்தார்கள். பரதநாட்டியம் தெரிந்தவர் தான் கதாநாயகியாக நடிக்க வேண்டும் அப்படிங்கிறதால சென்னை கலாசேத்திராவில் படித்து கொண்டிருந்த அமலாவை பார்த்த நொடியில தேர்வு செய்தார்களாம் டி ஆரும் அவரது மனைவி உஷாவும். டி ஆர் அமலா ஸ்ரீவித்யா நடித்த இந்த படத்துல அழகான காதல் காட்சிகளும் பாடல்களும் படத்தின் வெற்றிக்கு முக்கியமான காரணமாக அமைந்தது. ஒவ்வொரு படம் வெளியாகும் போதும் அதற்கு கிடைக்கும் ஆதரவால திரையுலகை அசைத்து பார்த்தார் டி ஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல டி ஆர் அளித்த இன்னொரு சூப்பர் ஹிட் படம் ஒரு தாயின் சபதம். டி ஆர் சாருஹாசன் ஸ்ரீவித்யா நடித்த இந்த படத்தை பெண்களின் ஆதரவு வழக்கத்தை விட அதிகமாக இருந்திருக்கிறது. வழக்கறிஞர் வேடத்தில் அடுக்குமொழி வசனங்களை பேசி அசத்தினார் டி ஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எம்ஜிஆர் ஆட்சியின் போது தைரியமாக ஒரு தாயின் சபதம் வெற்றி விழாவுக்கு கருணாநிதியை அழைத்தார் டி ஆர். அப்போது திமுக உறுப்பினராகவும் இருந்தார். அந்த விழாவில் முப்பத்தி மூணு வயது டி ஆரை என் தம்பி T.Rajendar என்னில் பாதி என்று பாராட்டியிருக்கிறார் கலைஞர் கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எல்லாம் ரஜினி, கமல் எல்லாம் உச்சத்தில் இருந்தார்கள். இன்னொரு பக்கம் மோகன் தொடர்ந்து ஹிட்டு படங்களை நடித்து கொண்டு வந்தார். தமிழ் சினிமாவே பலவிதமான மாற்றங்களுக்கு உட்பட்டு வர ஆரம்பித்தது. இந்த மாற்றங்கள்ல டி ஆரின் படங்களுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குது. ரஜினி, கமல் படங்கள் வெளிவரும்போது இருந்த எதிர்பார்ப்பு டி ஆர் படங்களுக்கும் இருந்திருக்கிறது. தனக்கென்று ஒரு வழி அமைத்து கொண்டு எந்த விமர்சனங்களையும் சட்டை செய்யாமல் தனக்கு தோன்றிய கதையை படமாக எடுத்து அதை மக்களிடமும் வெற்றிகரமாக கொண்டு சேர்த்திருக்கிறார் டி ஆர். இந்த காலகட்டத்தில் தான் இசைஞானி இளையராஜா ஒரு சுனாமியை போல மக்களை வாரி சுருட்டி கொண்டிருந்த அந்த நேரத்துல தன்னால் இந்த இளையராஜாவை தாண்டி மக்களிடம் போய் சேர முடியும் அப்படின்னு நிரூபித்தவர் T.Rajendar அவர்கள். இவருடைய இசை ஆல்பத்துக்கென்று தனி மார்க்கெட்டே இருந்ததாகவும் சொல்லுகிறார்கள். தாய்மார்களுடைய ஆதரவை மேலும் வலுவாக்குவதற்காக டி ஆர் இயக்கிய மற்றொரு படம் என் தங்கை கல்யாணி. T R, Sudha, Srividya, S S Chandran நடித்த படம். தங்கை மீது மிகுந்த பாசம் வைப்பதால ஒரு அண்ணன் எதிர்கொள்ளும் போராட்டங்களை உணர்ச்சிகரமான காட்சிகளால ரசிகர்களை இவர் ஈர்த்தார். பாடல்கள் வழக்கம் போல சூப்பர் ஹிட் ஆகின. டி ராஜேந்தருடைய மற்றொரு தனித்துவமான ஒரு அடையாளம் அப்படின்னா இவர் போடுகிற செட்டு. எண்பதுகளில் இந்த செட்டுகள்லாம் விவாதங்களை கிளப்பியிருக்கிறது. ஒவ்வொரு பாடல்களுக்கும் T.Rajendar எப்படி செட் அமைப்பார் என ரசிகர்கள் எதிர்பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். யதார்த்த வாழ்க்கையில ஏராளமான கஷ்டங்களுடன் திரையரங்குக்கு வரும் ரசிகர்களுக்கு செட்கள் மூலமாக கற்பனை உலகத்தை காட்ட வேண்டும் அப்படின்னு பிரியப்பட்டு அதுல வெற்றியும் அடைந்தவர் தான் டி ஆர். என் தங்கை கல்யாணி படத்தின் இன்னொரு சிறப்பு, இதுல தான் வடிவேலு நடிகராக அறிமுகமாகியிருக்கிறார். படப்பிடிப்பை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த வடிவேலுவை அழைத்து சிறிய காட்சி ஒன்றில் நடிக்க வைத்தார் டி ஆர். இதற்கு பிறகுதான் என் ராசாவின் மனசில படத்துல முக்கிய கதாபாத்திரத்தில் அறிமுகமானார் வடிவேலு.
டி ஆரின் மோனிசா என் மோனாலிசா, சொன்னால்தான் காதலா ஆகிய படங்களிலும் வடிவேலு நடித்திருக்கிறார். தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவின் காட்சிகள் மாறத் தொடங்கியது. ஜென்டில்மேன், ரோஜா போன்ற படங்களின் பிரம்மாண்டமான வெற்றிகள் புதிய பாதையை உருவாக்கின. இந்த காலகட்டத்தில் டிஆரின் கவனம் தன்னுடைய வெற்றியை விட சிம்புவை கவனமாக ரசிகர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் இருந்தது. மேலும் எண்பதுகளில் வெளிவந்த டிஆர் பாணியிலான படங்கள் தொண்ணூறுகளில் வேறு வடிவத்தை கொண்டன. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், ஒளிப்பதிவு, தயாரிப்பு, நடிப்பு, பாடல்கள், இசை என பல துறைகளையும் ஒரு கை பார்த்த டிஆர் படத்தொகுப்பை மட்டும்தான் விட்டு விட்டார். அதற்கு அவர் அளிக்கும் விளக்கம், படத்தொகுப்பாளரின் வேலை அப்படிங்கிறது ஒரு அறைக்குள்ள அடைந்து கிடக்க வேண்டும், என்னால் அப்படின்லாம் ஒரு ரூமுக்குள்ள இருக்க முடியாது, இசையமைக்கும் போது கூட நடந்து கொண்டே நான் இசையமைப்பேன், எனக்கு படத்தொகுப்பு பிடிக்கும் என்றாலும் சுதந்திர பறவையாக இருக்க விரும்பியதால அந்த வேலையை மட்டும் நான் செய்ய விரும்பலை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தேசிய விருது பெற்ற கன்னட இயக்குனர் கிரீஷ் காசரவல்லி டிஆர் படம் எடுக்கும் விதம், அவருடைய வெற்றிகள் எல்லாம் கேள்விப்பட்டு டிஆரை பற்றி ஒரு குறும்படம் எடுக்க ஆசைப்பட்டிருக்கிறார். இதை நடிகர் சாருஹாசன் டிஆரிடம் தெரிவித்த போது மறுத்திருக்கிறார். அதற்கு அவர் சொன்ன காரணம், எல்லாரும் ஒரு வழியா போயிட்டு இருப்பாங்க, அந்த விதிமுறைகளை மீறி வெற்றி பெறுவன் மீது கோபம் இருக்கும், அந்த கோபத்தை அடக்கி வைத்திருப்பார்கள், நாம் கால் தடுமாறும் போது நம்ம காலை அவங்க வாரி விடுவாங்க, என்னை வைத்து படம் எடுத்தா அது எனக்கே எதிராக திரும்பிவிடும் அப்படின்னு விளக்க சொல்லி கோரிக்கையை ரொம்ப டீசெண்டாக தவிர்த்திருக்கிறார். டிஆர் பற்றி சாருஹாசன் இவ்வாறு குறிப்பிடுகிறார். படப்பிடிப்பில் ஒரு துண்டு காகிதம் இல்லாம கதை, திரைக்கதை, வசனம் எல்லாவற்றையும் தலைக்குள் வைத்துக் கொண்டு வரும் இயக்குனர் இவரை தவிர உலகத்திலேயே யாரும் இல்லை அப்படின்னு புகழ்ந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இளையராஜா, வைரமுத்து, வாலி என இசையுலகில் புது புது கூட்டணிகள் அசத்தி கொண்டிருந்த போது இவர்களுடன் எந்த விதத்திலையும் சம்பந்தப்படாம தனி ஆளுமையாக உருவாக்கினார் டிஆர். எளிமையான அதே சமயம் அர்த்தமுள்ள வரிகள் இளைஞர்களை ரொம்ப ஈர்த்தன. இசையிலும் கலக்கியதால் இசை வாய்ப்புகளும் டிஆர் நோக்கி வர ஆரம்பித்தது. இயக்குனராக, நடிகராக, இசையமைப்பாளராக, கதாசிரியராக என டிஆர் கை வைத்த எல்லா துறையிலையும் அவருக்கு தோல்வி என்பதே கிடையாது. அதே போல டிஆர் பாடல்கள் என்றால் அது பற்றி பல மணி நேரம் பேசக்கூடியவர்கள் இன்றைக்கும் உள்ளார்கள். ஒருதலை ராகம் படத்தில் இது குழந்தை பாடும் தாலாட்டு, வாசமில்லா மலருது பாடல்கள் ரசிகர்களை கட்டி போட்டுக்கிறது. முதல் படத்திலேயே எல்லா பாடல்களையும் எழுதி இவர் இசையமைத்தார். என் கதை முடியும் நேரம் இது, நான் ஒரு ராசியில்லா ராஜா, அட மன்மதன் ரட்சிக்கணும், கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம், கூடையிலே கருவாடு, கூந்தலிலே பூக்காடு என ஏழு பாடல்களையும் சூப்பர் ஹிட்டாக இவர் மாற்றியிருக்கிறார். ஒருதலை ராகம் என்பது காதல் படம். அதுல பெண் குரலே இடம்பெறாமல் அதிலும் புதுமை செய்திருக்கிறார். ஒருதலை ராகம் படத்தின் டிஆரின் பங்களிப்புல நிறைய சர்ச்சைகள் உள்ளதால தன்னுடைய திறமை வெற்றிகளை மீண்டும் நிரூபிக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளான டிஆர் ரயில் பயணங்கள்ல அந்த வாய்ப்பை இவர் நிரூபித்தார். வசந்தம் பாடி வர வைகை ஓடி வர அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள் என படத்தின் அனைத்து பாடல்களையும் சூப்பர் ஹிட்டாக்கி நான் தான் அந்த படத்துக்கு இசையமைத்தேன் அப்படிங்கிறத ரொம்ப உரத்த குரல்ல சொன்னவர் தான் டி ஆர். பெண் குரலில் ஒரே ஒரு பாடல் வசந்தம் பாடி வர பாடலை ஜானகி பாடியிருந்தார். மோகன் பூர்ணிமா நடித்த கிளிஞ்சர்கள் படத்துக்கு இசையமைத்து அதிலும் வெற்றியை நாட்டினார் டி ஆர். விழிகள் மேடையாம் பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டானது. இதன் பிறகு தான் இயக்காத பல படங்களுக்கும் இவர் இசையமைத்தார். தங்கைக்கோர் கீதம் படத்தில் எஸ்பிபி பாடிய தஞ்சாவூர் மேளம், எல் ஆர் அஞ்சலி பாடிய தண்ணியிலே மீனை போல மற்றும் டி ஆர் பாடிய தட்டி பார்த்த கொட்டாங்குச்சி போன்ற பாடல்கள் ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்திருக்கிறார்கள். ரசிகர்கள் தனது இசையையும் பாடல் வரிகளையும் ரசிக்கிறார்கள் என்று தெரிந்த பிறகு டி ஆரிடமிருந்து இன்னும் விதவிதமான பாடல்கள் வெளிவந்தன. உயிருள்ளவரை உஷாவில் கே ஜே யேசுதாஸ் பாடிய வைகைக்கரை காற்றே நில்லு மற்றும் எஸ்பிபி பாடிய கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு பாடல்கள்லாம் ஹிட் ஆகின. ஜானகி ரெண்டு பாடல்களை பாடினார். உறவை காத்த கிளியில் நாலு பாடல்கள் தான். யேசுதாஸ் பாடிய எந்தன் பாடல்களில் நீ நீலாம்பரி பாடல் சூப்பர் ஹிட் ஆனது. பூக்களைத்தான் பறிக்காதீர்கள் இந்த பாடல்களை யாரால் தான் மறக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளியான இவரது படத்தில் மலேசியா வாசுதேவன் பாடிய இந்த பாடலை யார் எப்பொழுது கேட்டாலும் அழாம இந்த பாடலை கேட்கவே முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வெளியான மைதிலி என்னை காதலிய படத்தின் பாடல்கள் அனைத்தும் super duper hit. Yesudas T R பாடிய அட பொன்னான மனசே, டி ஆர் பாடிய என் ஆசை மைதிலியே, எஸ்பிபி பாடிய பொன்மானை தேடி, தண்ணீரிலே நானும் உந்தன் இந்த பாடல்கள் எல்லாம் ரசிகர்களை சிலிர்க்க வைத்திருக்கிறது. இளையராஜா இசையில ராஜாங்க நடத்திய காலகட்டத்துல தன்னளவில் இன்னொரு ராஜானா அப்படின்னு சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்து தொடர்ந்து தன்னுடைய தனி முத்திரையை பதித்து கொண்டிருக்கிறார் டி ஆர். தொண்ணூறுகள்ல தேவா எப்படி இசையமைப்பாரோ அப்படி இசையமைத்திருந்திருப்பார். விஜயகாந்த் நடிப்புல ராஜசேகர் இயக்கிய கூலிக்காரன் படத்துக்கு எஸ்பிபி பாடிய வச்ச குறி தப்பாது, எஸ்பிபி ஜானகி பாடிய குத்து விளக்காக இந்த பாடல்கள் படத்தோட வெற்றிக்கு பெரிதும் உதவி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வெளியான ஒரு தாயின் சபதம் படத்தில் சொல்லாம தானே இந்த மனசு துடிக்குது, அட காதலிச்சா போதாது, ராக்கோழி கூவையில போன்ற பாடல்களை ரசிகர்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு ரசித்தார்கள். என் தங்கை கல்யாணி படத்தில் தோள் மீது தாலாட்ட, தங்கச்சிக்கு சீமந்தம், பூ ஒன்று வளர்த்தேன் அப்படின்னு தொடர்ந்து ஹிட்டு பாடல்களை அளித்தார் டி ஆர். இந்த படத்தின் இசைத்தட்டு விற்பனையில சாதனை படைத்திருக்கிறது. அதற்காக இவருக்கு தங்க இசைத்தட்டு ஒன்றும் பரிசாக கிடைத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணிலிருந்து தொடர் வெற்றிகள் தர ஆரம்பித்தார் இவர். இவர் தொடர்ந்து ஏழு படங்கள் இவரது இயக்கத்தில் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த படங்கள் எல்லாம் கமல் ரஜினி படங்களையே மிரள வைத்திருக்கிறது. உயிருள்ளவரை உஷா படத்தை வாங்க முதல்ல விநியோகஸ்தர்கள் யாரும் முன்வரவில்லையா. பாடல்கள் நல்ல வரவேற்பை பெற்றும் படம் ஓடுமா அப்படின்னு தயக்கம் இருந்திருக்கிறது. பத்திரிகைகளும் ரொம்ப சுமாரான படம், ஒருதலை ராகத்தின் ஹேங் ஓவர் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. எதிர்மறை விமர்சனங்களை பறக்க விட்டு படம் நூத்தி எழுபத்தி ஐந்து நாள்களுக்கு மேல ஓடி மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது.
நளினி இந்த படத்துல தான் முதல் முறையாக நாயகியாக நடித்தார். வைகைக்கரை காற்றே நில்லு போன்ற பிரமாதமான பாடல்களை டி ஆர் மக்களுக்காக தந்திருந்தார். தங்கைக்கோர் கீதம் படத்தின் மூலம்தான் ஆனந்தபாபுவின் நடன திறமை வெளிப்பட்டது. அதற்கு வாய்ப்பளித்தவர் டி ஆர். இந்த படத்தில் டி ஆர் அவர்கள் வாடா என் மச்சி, வாழக்கா பச்சி, உன் உடம்ப பிச்சி போற்றுவேன் பச்சி என்று அடுக்குமொழி பேசியபடி டி ஆர் போடும் சண்டை காட்சிகள்லாம் கூஸ்பம் ரகம். டி ராஜேந்தர் அவர்கள் பல்வேறு கோணங்கள்ல காதலை வித்தியாசமான முறையில தமிழ் சினிமாவிற்கு அளித்தவர். காதல் மட்டுமல்லாது தங்கை பாசம், தாய் பாசம், மகன் பாசம் அப்படின்னு குடும்பத்தை அடிப்படையாக கொண்ட காதலின் ஆழத்தை மக்களிடையே புகுத்தியவர் இவர். தற்போது இவருடைய மகன் சிம்பு அவர்கள் தமிழ் சினிமாவில் உச்ச நடிகர்கள் ஒருவராக இருந்து வருகிறார். இவருடைய மாபெரும் வெற்றியில டி ஆருடைய பங்கு மிகப்பெரியதுன்னு தான் சொல்லணும். இவர் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடாக திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டு அரசியல் பயணத்தை மேற்கொண்ட இவர் அதிலிருந்து விலகி சொந்த கட்சி தொடங்கி தற்போது வரை அதனை நடத்தி வருகிறார். தனி மனிதனாக தமிழ் சினிமாவில் நுழைந்து தன்னுடைய கடும் முயற்சியால் கொடிகட்டி பறந்தார். இவருக்கு என்று தனி ரசிகர்கள் கூட்டமே இருக்கிறது. இளைஞர்கள் மட்டும் அல்லாது பெண்கள் உட்பட குடும்பம் குடும்பமாக இவரது படத்தை பலரும் பார்த்து ரசித்தார்கள். இவருடைய படத்தை பார்த்து விட்டு தேட்டரை விட்டு வெளியில வர்றவங்க அவங்க ட்ரெஸ் நனைகிற அளவுக்கு அழுது கொண்டே வருவார்களாம். அப்படிப்பட்ட பாசத்தை கொட்டி உணர்ச்சி குவியலாக இருக்குமா இவருடைய படம். அப்படிப்பட்ட படங்களை எடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த கலைஞர் தான் டி ராஜேந்தர் அவர்கள். சினிமாவின் பல்கலைக்கழகம் டி ராஜேந்தர் அப்படின்னா யாருமே அதை மறுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட பன்முகத்தன்மை கொண்ட டி ராஜேந்தர் அவர்கள் இன்றைக்கும் தனக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய கதாபாத்திரங்கள்ல படங்களில் தொடர்ந்து நடித்து தன்னுடைய கலை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இதுவே பன்முக திறமையாளரான திரு டி ராஜேந்திரனுடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம். நான் RS ராஜா. இந்த சேனலில் நான் நிறைய சுதந்திரத்திற்காக போராடின தலைவர்களுடைய வீடியோக்களை போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை போட்டிருக்கேன். மனிதர்களுடைய மறுபக்கம், அதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக சில மனிதர்கள் வந்து எடுக்கிற முடிவுகள் அவங்கள எப்படி பாதிக்குது, அந்த மாதிரியான விஷயங்களும் இதில் போட்டிருக்கேன். ரொம்ப முக்கியமாக இந்த சமூகத்திற்கு எந்த மாதிரியான மனிதர்களை அடையாளம் காட்டணும், யாரை குளோரிஃபை பண்ணணும் அப்படிங்கிற நிறைய நல்ல மனிதர்களை தேடி தேடி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நிறைய நல்ல கதைகளை இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே இந்த R S Raja talkies YouTube சேனலோட பிளேலிஸ்டில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.